ஆனால் இவருக்கு போவதற்கு முன்பாக இதெல்லாம் ஆண்டவருடைய தீர்மானமா இருக்கிறது. நீங்க பதினஞ்சாம் வசனத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா சாமுவேல் கிட்ட ஒரு நாள் முன்னாடி சொல்லியிருக்காரு. எது பேர் அவனு சொல்றீங்க? சாமுவேல் கிட்ட ஒரு மனுஷன் ஒருத்தர் வருவாரு, பென்யமீன் கோத்திரத்துல ஒரு மனுஷன் வருவாரு, அவனை ராஜாவாக நீ அபிஷேகம் பண்ணு. ஒரு நாள் முன்னாடியே எல்லாமே யதார்த்தமாக நடந்த காரியங்கள் கிடையாது. பதினஞ்சாம் வசனம் சொல்லுது, சவுல் வர ஒரு நாளைக்கு முன்னே கர்த்தர் சாமுவேலின் காதுகள் கேட்க, நாளை இந்த நேரத்திற்கு பென்யமீன் நாட்டானாகிய ஒரு மனுஷனை உன்னிடத்தில் அனுப்புவேன், அவனை என் ஜனமாகிய இஸ்ரவேல் மேல் அதிபதியாக அபிஷேகம் பண்ண கடவாய். அவன் என் ஜனத்தை பெலிஸ்தன் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பான். என் ஜனத்தின் முறையிடுதல் முறையிடுதல்களினால் நான் அவர்களை கடாட்சித்தேன் என்று வெளிப்படுத்தியிருந்தார். அல்லேலூயா. சா-, சா-, சாமுவேல் சவுலை கண்டபோது கர்த்தர் அவனிடத்தில், இதோ நான் உனக்கு சொல்லியிருந்த மனுஷன் இவன்தான், இவன்தான் என் ஜனத்தை ஆளுவான்.